Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம சேப்பங்கிழங்கு எப்படி பதியம் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இது சேப்பங்கிழங்கு. நீங்கள் மார்க்கெட் போனீங்கன்னா சேப்பங்கிழங்கு வாங்கும்போது பொரியலுக்காக குழம்புக்காகலாம் இது செய்யலாம். வாங்கும்போது இந்த மாதிரி முளை விட்ட கிழங்கா பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி பச்சை கலரில் மேலே முளை வந்திருக்கணும். இந்த மாதிரி கிழங்கு ஒரு 2-3 கிழங்கு வாங்கிக்கிங்க. அதுலேயே இருக்கும், நீங்கள் பார்த்து அது மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வீட்டில் பதியம் பண்ணி வளர்த்தலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாட் எடுத்துக்கோங்க. இது நான் ஆயில் can, oil use பண்ணது போக மீதி பழைய கேனு, இதை நான் மேலே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து மண் நிரப்பிக்கிங்க. நம்ம மண் கலவை போட்டிருக்கோம், அதை பார்த்து நிரப்பிக்கிங்க. அதில் வந்து மண் வந்து பொல பொலன்னு இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த சேப்பங்கிழங்கோட முளை வந்து பாருங்கள், இந்த முளை வந்து மேலே வர மாதிரி இதில் லைட்டாக இப்படி விரலை வச்சு ஓட்டை போட்டிங்கனாவே போதும், அதுக்கான அளவுக்கு விழுந்துரும். ஏன்னா மண் பொல பொலன்னு இருக்கிறதுனால இதுக்குள்ளே வச்சுக்குங்க. இது உள்ளே வச்சு இது மட்டும் மூடுற அளவுக்கு மட்டும் மண் மேலே போட்டிங்கன்னா போதும். இந்த முளை வந்து அப்படியே முளை விட்டு மேலே வந்துடும். இது என்னுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக அழகாக இருக்கும், குரோட்டன்ஸ் வகை மாதிரி இருக்கும். இது வந்து சும்மா நீங்கள் வரவேற்பறையில் வச்சா கூட ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த சேப்பங்கிழங்கு வந்து 6 மாதம் பயிர். நீங்கள் இப்போ பதியம் பண்ணி பராமரித்து வளர்த்தீங்கன்னா 6 மாசத்துல உங்களுக்கு வந்து கிழங்கு நிறையா, ஒரு 1/4 கிலோ, ஒரு கிழங்குக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கிழங்கு கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சேப்பங்கிழங்கை வந்து நீங்க புளி சேர்த்து சமைச்சு அடிக்கடி சாப்பிட்டு வந்தா இது வந்து மூல நோய்க்கு சிறந்த மருந்தா உபயோகமாகுதுன்னு சொல்றாங்க. இது வந்து சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுது. இந்த சேப்பங்கிழங்கு வந்து நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு சொல்றாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம், வாத நோய் இருக்கிறவங்க இந்த சேப்பங்கிழங்கு சாப்பிடக்கூடாது. இது வந்து வாத நோய் இருக்கிறத தூண்டி விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வாத நோய் இருக்கிறவங்க இது சாப்பிட்றத தவிர்த்துருங்க. இப்போ இந்த சேப்பங்கிழங்கு நம்ம பதியம் போட்டுட்டோம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கிற கேன்ல ஒரு கேனுக்கு ஒன்று போட்டோம்னா போதும். இல்லை இதை விட நல்லா பெருசா இருக்குது அப்படின்னா ஒரு கேனுக்கு ஒரு இதுக்கு ஒரு அடி இடைவெளி விட்டு 2 கூட நீங்க பதியம் பண்ணி வைக்கலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.